ஹாய் எல்லாருக்கும் வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னா சாம்பார் தான் வைக்க போகிறோம். சாம்பாருக்கு வந்து பருப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் சாதம் எடுத்து வச்சுருக்கேன். சாம்பாருக்கு புளி ஊற்றிட்டு தண்ணி வேறு வந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி எடுக்க போகிறோம். கீழே போய் வாசலை தூத்து துவைச்சிட்டு வந்தாச்சு. குழம்புக்கு வெள்ளிக்கிழமையில கீழே போய் எல்லா வேலையும் பார்த்தாச்சு. இன்றைக்கி தான் ஹவுஸ் ஓனர் கிட்ட சொல்லணும், ஒரு 10 நாளைக்கு தெளிக்க முடியாது அப்படின்ட்டு. வீசிங்காக இருக்குது. நேற்றே சொல்ல சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை அதிகமாக போடக்கூடாது அப்படின்ட்டு. இன்றைக்கி எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்துட்டேன். வாசலை தூத்து துவைச்சிட்டு வந்துட்டேன். வேறு யாராவது செய்வாங்க, 4 பேர் இருக்காங்கல்ல, அவங்கள யாராவது செய்வாங்க. அப்புறம் சாம்பாருக்கு என்னென்ன காய்கறினா தக்காளி, அவரைக்காய், பச்சை மிளகாய், முள்ளங்கி, மாங்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். சாம்பாரை வெட்டி போட்டு சாம்பாருக்கு கூட்டி விட்டுட்டு தான் நம்ம தண்ணி குடிக்கணும். ஒரு 4-5 யூடியூப் ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணி என்கிட்ட விசாரித்தாங்க. இப்போ எப்படி உடம்புக்கு நல்லா இருக்கா என்னன்னு கேட்டாங்க. எல்லாருமே வருத்தப்பட்டாங்க. ஸ்கார்ஃப் போட்டு பத்திரமாவே இருங்க, குளிரில் காலையிலலாம் இறங்காதீங்க வெளியில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லோரும் கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. எங்கள் வீட்டு சொந்தம் விட சொந்தக்காரவங்க சொந்தத்தை விட எனக்கு யூடியூப் சொந்தங்களும் ரொம்ப முக்கியம். எல்லோரும் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ சாம்பாருக்கு காய்கறி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ பருப்பு மசாலா பொடி எல்லாம் போட்டுருவோம். இந்த அடுப்பில் எங்கள் பாபாவுக்கு மட்டும்தான் டீ வச்சுருக்கேன். இனிமேல் நான் டீ குடிக்க மாட்டேன். அதனால் அவங்களுக்கு மட்டும் தேவையான அளவு வச்சாச்சு. இப்போ பருப்பு வந்து வெந்து வந்துருச்சு. பருப்பை இறக்கியாச்சு. பருப்பு எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இட்லிக்கு வந்து இட்லி ஊற்றிட வேண்டியதான். இட்லி துணி நல்லா சூடாகி நல்லா கொதிச்சு இது ஒரு இது ஸ்மெல் போனோடனே நம்ம வந்து இட்லி ஊற்றிட வேண்டியதுதான். டீயை இறக்கிட்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தண்ணியெலாம் வந்துருச்சு, எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், வேர்க்கடலை அவிச்சு கொடுத்தேன், கொண்டு போகவே இல்லை. அப்படியே பாக்ஸோடு வீட்டிலே வச்சுட்டு போயிட்டேன். இதை வந்து நான் உரிச்சு உரிச்சு சாப்பிட்டேன்னா நேரம் ஆயிரும். வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுத்தீங்கன்னா அதை வந்து நான் 2 வேளை பிச்சு சாப்பிட்ருவேன், சரியாக போயிடும். அதனால் இது வீட்டிலே இருக்கட்டுமா அப்படின்ட்டா. அடுத்து இன்றைக்கி பாவக்காய் பொரியல்னா இது வந்து பாவாவுக்கும் எனக்கு மட்டும் இருக்குது. ஆனால் வரல சாப்பிட்றதுக்கு இப்போ வந்துடுவாங்க. அடுத்து சாதம் எனக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் போல் இருக்குது. இன்றைக்கி சாதம் சாப்பிடலான்னு நினச்சி வச்சுருக்கேன். அதனால் கூட கொஞ்சம் வச்சுருக்கேன். ரெண்டு அப்பளம் இருக்குது. இதில் உள்ள சாதம்லாம் தீர்ந்து போச்சு. இது காலையில் வச்ச சாம்பார் பாத்திரம், இது மதியானம் வச்ச சாம்பார் பாத்திரம். காலையில் வந்து இட்லி, தக்காளி சட்னி, அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல். இது எங்களுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் எல்லாமே முடிஞ்சுச்சு. இது எங்களுக்கு எடுத்து வச்சது, ரசமும் எங்களுக்கு எடுத்து வச்சது தான். முட்டைக்கோஸ் பொரியல், கேரட்டும் உருளைக்கிழங்கும் சேர்த்தாக்க பொரியல், அவ்வளோதான். எல்லாருக்குமே கொடுத்து விட்டாச்சு. பாவக்காய் தாத்தா சாறு எங்களுக்கு அவ்வளோதான். நாங்கள் மட்டும் தான் சாப்பிடுவோம். பாவக்காய் பசங்கள்லாம் விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் ஒதுக்கி போட்டிருக்கேன், தேய்க்கணும். இன்றைக்கி மாவு அரைக்கிற வேலையெல்லாம் இல்லை. ஓகே, அடுத்து விளக்கு தேய்க்கணும். இதுதான் தக்காளி சட்னி. இந்த தக்காளி சட்னி தான் வந்து காலையில் இட்லிக்கு வச்ச மாதிரி இருக்குங்க. இதோட தனியாக நான் அந்த வீடியோ வந்து அந்த தக்காளி சட்னி எப்படி வைக்கிறதுன்னு தனியாக வீடியோ போடுறேன். இது சூப்பராக இருக்கும் எல்லாருக்குமே இந்த தக்காளி சட்னி. செருப்பை கீழே கழட்டி விட்டு மேலே வரவும். எதுக்காக போட்டிருக்கேன்னா பார்த்துக்கோங்க, துளசி செடிக்கிட்ட போய் யாராவது செருப்பை கழட்டி போடுவாங்களா? ஒரு லேடிஸ் தான் அப்படியே கழட்டி போடுறாங்க. ஜென்ஸுக்காவது சரின்னு சொல்லலாம். லேடிஸ் யாராவது செருப்பை கரெக்டாக துளசி செடியை நான் சாமி மாதிரி கும்பிட்றேங்க. வாங்க காட்டுறேன்.